நாகவல்லி, அப்ப ஜாலி தான். கூடிய சீக்கிரமே கல்யாண சாப்பாடு தான்.
கடுப்பேத்தாதடி, விளையாடுற நேரமா இது? எப்படிடி சொல்றது?
லவ் பண்ணல, அப்படிதான்.
பூமாரி.
சும்மா ரெடி. எல்லாம் லவ் மட்டும் பண்றீங்க, பெத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு மட்டும் உங்களுக்கு பயமா இருக்கோ? லவ் பண்ணும்போதெல்லாம் இந்த பயம் வராது.
பூமாரி, ஏதாவது ஹெல்ப் பண்ணுடி.
ரெடி, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்க ஆள் கிட்ட சொல்லி வந்து பொண்ணு கேட்க சொல்லு.
ரெடி, என்னடி சொல்ற?
ரெடி, அப்ப ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க.
பூமாரி.
பின்ன என்ன தாண்டி பண்ண முடியும்?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
பெரியம்மா.
நாகவல்லியோட மூஞ்சில இப்பவே கல்யாண கலை வந்துடுச்சு.
ரெடி, சொல்லுடி.
பூமாரி, என்ன ரெண்டு பேரும் இது குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, நம்ம நாகவல்லி வந்து.
பூமாரி. என்ன பூமாரி, நீ எதோ சொல்ல வந்து அவ சொல்ல வேணாம்னு தடுக்கிறா?
பெரியம்மா, அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, நம்ம நாகவல்லி.
பூமாரி. என்ன பூமாரி, முழுசா சொல்லு. நாகவல்லிக்கு என்ன?
பெரியம்மா, அது வந்து நாகவல்லி நாகவல்லி ஒருத்தரை லவ் பண்ற பெரியம்மா.
என்னடி சொல்ற? நாகவல்லி. மா, என்ன மன்னிச்சிடுமா. ஒரே பொண்ணுன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பா போச்சு. நீ யாருன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நீ இந்த நாக வம்சத்தோட இளவரசி, அடுத்த நாகராணியா வரப்போறவ. இப்படி காதல் பண்ணிட்டு வந்து நிக்கிற.
பெரியம்மா.
வாய மூடு பூமாரி. நாகவல்லி உன் கூடவே தானே இருக்கா, நீயும் இதுக்கு உடந்தல்ல? மா, அவளை எதுவும் திட்டாதம்மா. பேசாத. ஒரே பொண்ணுன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு நல்ல காரியம் பண்ணிட்டு வந்து நிக்கிற. உங்க அப்பாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? மா, வாய மூடு. உங்க அப்பா யார மாப்பிள்ளையா பாக்குறாரோ அவன் கூட தான் உனக்கு கல்யாணம். இனிமே உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நீ வெளியவே போக கூடாது. மா. பூமாரி, அவளை ஒழுங்கா பாத்துக்கோ, சொல்லிட்டேன். என்னடி பூமாரி, இப்ப என்னடி பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாதுடி. உங்க அப்பா பார்க்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ச்சே, நாகவல்லி வேற இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறாளே. அந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சா எவ்வளவு கவலைப்படுவாரு.
வா சுந்தரி, ஏன் அங்கேயே நிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
என்ன சுந்தரி, நாகவல்லியோட கல்யாணத்தை நினைச்சு கவலைப்படுறியா?
ஆமாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்கு, அவனை வர சொல்லியிருக்கேன்.
பாவம், இவர் வேற ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரே. ஆ சரிங்க.
என்ன சுந்தரி, உன் முகத்துல சந்தோஷமே இல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
நீ எதுக்கும் வருத்தப்படாத சுந்தரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் நாகவல்லி நம்ம கூடவே தான் இருப்பா.
ஆமாங்க, நாகவல்லி கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கவே இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. நமக்கு அப்புறம் நாகவல்லி அவன் புருஷனும் தாங்க இங்க நாகராஜா நாகராணியா இருக்கணும்.
ஆமா சுந்தரி, அதுக்கேத்த நல்ல மாப்பிள்ளையை தான் நான் நாகவல்லிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
நாகவல்லியோட கல்யாணத்துக்காக இவர் எவ்வளவு ஆசையா இருக்காரு. ஆனா இந்த நாகவல்லி என்னடானா இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறா. பூமாரி, கார்த்திகேயனை தவிர நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் பூமாரி.
அடியே, பார்த்தல்ல பெரியம்மா பேசிட்டு போனத?
யார் என்ன நினைச்சாலும் எங்க லவ் எல்லாம் பிரிக்க முடியாது பூமாரி.
சரிடி, அப்ப என்னதான் பண்ண போற?
பூமாரி, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றியா? நான் எப்படியாவது இப்போ இந்த இடத்த விட்டு போகணும்.
அடியே நாகவள்ளி, என்னடி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போறியா?
பூமாரி, அதெல்லாம் இல்லை பூமாரி, போயிட்டு திரும்ப வந்துடுவேன். போய் ஒரே ஒரு தடவை கார்த்திகேயனை மட்டும் பார்த்து பேசிட்டு வந்துடலான்னு இருக்கேன்.
என்னடி சொல்ற, இப்ப எப்படிடி போவ?
பூமாரி, நீ மனசு வச்சா எல்லாம் நடக்கும் பூமாரி.
அடியே நாகவள்ளி, பெரியம்மா பேசிட்டு போனதை பார்த்தல்ல, உன்னை மட்டும் நான் வெளியே விட்டேன் என் கதி எவ்வளவுதான்.
ப்ளீஸ் பூமாரி.
நாகவள்ளி, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுடி.
சரிடி பூமாரி, நீ இங்க கொஞ்சம் சமாளிச்சுக்கண்ண.
சரிடி.
மஞ்சு, ஏன் மஞ்சு என்னாச்சு? எதுக்காக சோகமா இருக்க?
எங்க வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கங்க.
என்ன மஞ்சு சொல்ற?
ஆமாங்க, கூடிய சீக்கிரமே வர சக்கரை உற்சவ தன்னைக்கே கல்யாணமாங்க.
என்ன மஞ்சு, இப்போ என்ன பண்றது?
அதாங்க எனக்கும் ஒன்றும் புரியல. பேசாம நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட வந்து பேசுறீங்களா?
சரி மஞ்சு, அப்ப நான் உங்க அப்பா கிட்ட வந்து பேசுறேன்.
எனக்கு பயமா இருக்குங்க.
நீ எதுக்கும் பயப்படாத மஞ்சு, நான் உங்க அப்பா கிட்ட பேசி எப்படியாவது கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறேன்.
சரிங்க, நேரம் ஆச்சு, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகிறேன்.
மஞ்சு, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல?
இல்லைங்க, எங்கள் அம்மா கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். எங்கள் அம்மா ரொம்ப கோவப்பட்டுட்டாங்க. இனிமேல் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கும் தெரியாம தாங்க நான் வந்தேன்.
என்ன மஞ்சு சொல்ற?
ஆமாங்க, எங்கள் அப்பா யாரை சொல்கிறாரோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்கங்க.
நீ எதுக்கும் கவலைப்படாத மஞ்சு, உங்க அப்பா கிட்ட சம்மதம் வாங்க வேண்டியது என் பொறுப்பு.
எனக்கு உங்கள் மேலே முழுமையாக நம்பிக்கை இருக்குங்க.
சரி மஞ்சு, அப்ப சீக்கிரம் கிளம்பு. கூடிய சீக்கிரமே நமக்கு கல்யாணம் தான்.
நாகவள்ளி, இப்போ என்ன தாண்டி முடிவு எடுத்திருக்கீங்க?
நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன் பூமாரி. அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்க சொல்லியிருக்கேன்.
என்னடி சொல்ற? பெரியப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்க சொன்னியா?
ஆமாம் பூமாரி, அதை விட்ட வேற வழியே இல்லை. சீக்கிரமாகவே அப்பா ஒரு மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு முன்னாடி கார்த்திகேயனே வந்து அப்பா கிட்ட பேசிட்டா ஒருவேளை அப்பா ஒத்துக்கலாம்ல.
ஆமாண்டி நாகவள்ளி, நீ சொல்றது கூட சரிதான்.
அதான் பூமாரி அவரை வர சொல்லியிருக்கேன்.
சரிடி நாகவள்ளி, அவர் எப்போ வராரு?
தெரியல பூமாரி, ஆனால் கூடிய சீக்கிரமே வருவார்.
யாரு வராங்க? யாரு வராங்க? அதெல்லாம் யாரும் வரல. பொய் சொல்லாத, இப்பதானே பேசிக்கிட்டீங்க ரெண்டு பேரும்.
அது அது வந்து என்னோட ஃப்ரெண்டு வராங்க.
என்கிட்டயே நீங்க சமாளிக்கிறீங்கல்ல. அடியேக்குள்ள முட்டையை கொடுத்துட்டு கிளம்புடி. நீ கிளம்புன்னு சொன்னா நான் அப்படியே கிளம்பிடுவேனோ? நான் நாகவள்ளி அக்காவோட ஃப்ரெண்ட பார்த்துட்டு தான் போவேன். அடியேக்குள்ள அவங்க ஒண்ணு இன்னைக்கு வரல, அவங்க எப்ப வராங்கன்னு தெரியல. எப்ப வந்தாலும் சரி நான் பாப்பேன்.
ஷப்பா, ஊரையே சமாளிச்சாலும் இவளை சமாளிக்க முடியாது போல இருக்கு.
சரி, இந்தாங்க காடை முட்டை.
அடியே குள்ள, அந்த முட்டையெல்லாம் நீயே வச்சுக்கோ. இங்க இருந்து இடத்த காலி பண்ணா போதும்.
அடியே நாகவல்லி, சும்மா ரெடி, எனக்கு வேணும் முட்டை. நீ குடுடி.
தேனி பண்டாரமே. நாகவல்லி சொல்லுங்கம்மா. குட்டி, நீ கொஞ்சம் வெளியே போய் விளையாடிக்கிட்டு இரு.
நான் எதுக்கு போகணும்?
சரியான வாளு. பெரியவங்க சொன்னா கேட்கணும். போ. ஒன்னு சொன்னா கேட்கறது கிடையாது. வாய் மட்டும் நல்லா கிழி கிழின்னு கிழியுது.
பெரியம்மா
கொஞ்சம் வெளியே போய் விளையாடு குட்டி. பெரியம்மா சொன்னா கேட்க மாட்டியா? நாகவல்லி, உனக்கு உங்க அப்பா ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்திருக்காரு. மா, என்னம்மா சொல்ற? நடக்க போறதை தான் சொல்றேன். உங்க அப்பா எந்த மாப்பிள்ளைய பார்த்திருக்காரோ அவர் கூட தான் உன் கல்யாணம். அதுவும் வர சக்கர உற்சவ தன்னைக்கே கல்யாணம் கண்டிப்பா நடந்தே தீரும். மா ப்ளீஸ்மா, அப்பா கிட்ட கொஞ்சம் சொல்லுமா. சும்மா ரெடி. உன்னோட கல்யாணம் ஒரு நாக வம்சத்தோட இளவரசன் கூட தான் நடக்கணும். அடுத்த நாகராணி நீ தாங்கிறத மறந்துடாத. மா, நான் லவ் பண்றவனும் நாக வம்சத்தை சேர்ந்தவன் தான்மா. அவனும் ஒரு இளவரசன் தான். ஆமாம் பெரியம்மா. ரெண்டு பேரும் வாயை மூடுறீங்களா? அவன் யாரா இருந்தாலும் சரி, உங்க அப்பா பாக்குற மாப்பிள்ளையோட தான் உன் கல்யாணம். பெரியம்மா, ஒழுங்கா கல்யாணத்துக்கு ரெடி அவரை வழியை பாரு.
இப்போ என்ன பண்றது? நாகவல்லிக்கு வேற கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. சீக்கிரமே தக்ஷக மகாராஜா கிட்ட போய் நாகவல்லியை பொண்ணு கேட்க வேண்டியதுதான். எப்படியாவது தக்ஷக மகாராஜாவை சம்மதிக்க வச்சு நாகவல்லியை கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. நாகவல்லியும் கார்த்திகேயனும் சேரவே கூடாது. சேரவும் விட மாட்டேன். என்னடி சொல்ற? நான் கல்யாணம் பண்ணா இந்த கார்த்திகேயனை தாம்மா கல்யாணம் பண்ணுவேன். ஆனா அந்த கார்த்திகேயன் நாகவல்லியை லவ் பண்றாமா.
ஏடி, என்னடி சொல்ற?
என்ன நடந்தாலும் நாகவல்லிக்கும் கார்த்திகேயனுக்கும் கல்யாணம் நடக்க நான் விடவே மாட்டேம்மா. கார்த்திகேயனுக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும்.
எப்படியாவது இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் பூமாரி. எனக்கும் கார்த்திகேயனுக்கும் கல்யாணம் நடக்கலனா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்டி.
நாகவல்லி நில்லுங்க, யார் நீங்க?
நான் தக்ஷக மகாராஜாவை பாக்குறதுக்காக வந்திருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க. நீங்க நாகவல்லி அக்காவை தானே பார்க்க வந்திருக்கீங்க? நாகவல்லி அக்காவோட ஃப்ரெண்டு தானே?
ஆ, நாகவல்லி குட்டி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாலோ? ஆமா குட்டி, நான் நாகவல்லியை தான் பார்க்க வந்தேன். உங்க அக்கா நாகவல்லிய கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
கல்யாணம் பண்ண போறீங்களா? இருங்க, எங்க மகாராஜா கிட்டயே சொல்றேன்.